Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெட் கலரில் ஒரு தரமான ஹூண்டாய் கம்பெனிலேருந்து ஒரு i20 இறக்கிருக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷன் போட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே ஃபர்ஸ்ட் ஆ மொபைல் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன, வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா தரமாக சொல்லிடலாம். சரி வாங்க வண்டி வீடியோக்குள்ளே போகலாம். நான் முன்னாடியே சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதாங்க ஹூண்டாயில் i20ங்க, ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட். சரிங்களா? உங்களுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ஒரு தரமான கலருங்க. மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே இந்த ரெட் கலர் அப்படின்றது பிடிக்கும். சரிங்களா? அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஹூண்டாய் i20 எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ அதோட டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2016 மாடல், தேர்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க, ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட்டு. வண்டி ஸ்டார்ட் பண்ணால் வண்டி பார்த்தீங்கன்னா ஆனில் இருக்கா ஆஃப்ல இருக்கா எதுவுமே தெரியலங்க. சரி வாங்க இப்போ 4 டயரோட condition and overall body look எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை ஒன் செகண்டாக திருப்பியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஹூண்டாயில் i20 sports variant 2016 model, third owner கண்டிஷனில் இருக்குங்க. பியூர் பெட்ரோல் வண்டி, ஒரு லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சரிங்களா? வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்றத உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா காரோட இன்டீரியருக்குள்ள நம்ம உட்காந்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வண்டி கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்கு அப்படின்றத பார்த்துருவோம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,22,674 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஓடி இருக்குங்க. சரிங்களா? இப்போ காரோட இன்டீரியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் 4 பவர் விண்டோக்கான சுவிட்சஸ் பார்த்தீங்கன்னா இருக்கு. And electronic power mirror left right control பண்ணுற மிரர்ஸ் பார்த்தீங்கன்னா அதோட கண்ட்ரோல்ஸ் இந்த இடத்துல இருக்குங்க. Steering audio control mount and பார்த்தீங்கன்னா வண்டியோட க்ரூஸ் கண்ட்ரோலோட மவுண்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேரிங்லேயே அட்டாச்சபிளாக வந்துருது. உங்களுக்கு பார்த்தா தெரியும் 1,22,674 கிலோமீட்டர் இப்போ வரைக்கும் லைவாக பார்த்தீங்கன்னா வண்டி ஓடி இருக்குங்க. சரிங்களா? அப்படியே வண்டியோட சென்டர் பார்ட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி இருக்கு. ஏசி போட்டு தான் உட்காந்துருக்கோம். சித்த நேரம் தாங்க போட்டோம், ஒரு நிமிஷம் கூட இல்லை. ஆக்சுவலாக செம்ம கூலிங் ஆயிருச்சுங்க வண்டி பார்க்கவே. அதுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா வெயில்ல தான் நிற்கிது, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு கூலிங் ஆயிருச்சு. வண்டியோட சென்டர் பார்ட்ல பார்த்தீங்கன்னா ஷோரூம்ல இருந்து கொடுக்கப்பட்ட அதே ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க, எதுவுமே மாற்ற கிடையாது. இந்த வண்டியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு alloy wheel, air bag, audio control mount எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில வந்துடும். வண்டியோட சீட் கவரோட லைவ் கண்டிஷனை பார்த்தீங்கன்னா லைவா பாருங்க.
அண்ட் ஃப்ளோர் மேட்டோட கண்டிஷன் இதாங்க. அதுக்கு மேலே நார்மலான மேட் போட்டிருக்காங்க. ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 5 கியர் ப்ளஸ் 1 ரிவர்ஸ் கியர். இந்த இடத்துல 12 வோல்ட் சார்ஜிங் அடாப்டர், அது இல்லாமல் USB and aux board பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குங்க. உங்களுக்கு லாங் டிரைவ் போகிறதுக்கு ஒரு ஹேண்ட் ரெஸ்ட், ஒரு நல்ல ஹேண்ட் ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஒரு ப்ரீமியமான ஒரு லுக்கில் ஒரு i20 தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற வண்டி திண்டுக்கல்ல தாங்க இருக்குது, சரிங்களா? அப்படியே வண்டிக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கூலிங் கிளாஸ் வச்சுக்கிறதுக்கான மவுண்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. உங்களுக்கு இந்த வண்டியில் ஏர் பேக் எல்லாமே வந்துருங்க, சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தா தெரியும் அப்பல்சரோட லைவ் கண்டிஷன்லாம் பாருங்க, நீட் அண்ட் கிளியராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ வாங்க பின்னாடி ரியர் கண்டிஷன் எப்படி இருக்கு, ரியரோட சீட்டோட கண்டிஷன் எப்படி இருக்கு அப்படின்றத லைவாக பார்ப்போம். ரியரில் பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்காங்க. ஸோ ரியர்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏசி வென்ட் அவைலபிளாக வந்துருது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரியர் சீட்டோட கண்டிஷன் பாருங்க லைவாக எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சூப்பராக இருக்குங்க. ஸோ டோர் பேட் எல்லாமே நீட் அண்ட் கிளியராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஒரு 5 out of 4 கொடுத்துர்லாங்க. ஒரு 5 out of 4 கொடுத்துடலாம். நீட்டாக இருக்குங்க இன்டீரியர், சரிங்களா? தரமான இன்டீரியர். உங்களுக்கு ஓனர் தான் அந்த மாதிரி இருந்தாலுமே பட் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது இன்டீரியர், சரிங்களா? வாங்க வண்டியோட டிக்கி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதாவது சாரி டிக்கி ட்ரங்க்கு என்ன வேணால் சொல்லலாம். ஸோ வண்டியோட ட்ரங்க்கு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு பெரிய ட்ரங்குங்க, நல்லா இருக்கு. ஒரு 5 பேர் போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான லக்கேஜ் எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணிக்கிற கேரி பண்ணிக்கிறதுக்கு ஒரு தரமானது. வண்டியோட ஸ்டெப்னி பார்த்துக்கோங்க. வண்டியோட stepney and jack lever wheel spanner, jack lever wheel spanner எல்லாமே பார்த்தீங்கன்னா வண்டியில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் எதுவுமே வெளியே எக்ஸ்ட்ரா வாங்க தேவையில்லை. வாங்க வண்டிக்கு முன்னாடி போயிட்டு வண்டியோட டீடைல்ஸ் அண்ட் ப்ரைஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். முன்னாடி சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதாங்க, Hyundai i20 sports variant. So இந்த வண்டியோட interior, exterior, overall body look, 4 டயரோட condition, tech இக்கு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா தெளிவாக பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செரி ரெட் கலரில் ஒரு ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட்டு இந்த வண்டி உங்களுக்கு எவ்வளோக்கு கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்மி ப்ரைஸுங்க. திண்டுக்கல்ல இந்த அளவுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாக தர முடியாது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வண்டியோட டீடைல்ஸ் ஒன் நான் திருப்பி சொல்கிறேன். Hyundai i20 sports variant 2016 model, third owner condition இருக்க பியூர் பெட்ரோல் வண்டி, சரிங்களா? இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டி எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸில் இருக்குது. இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸ் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரோ எனக்கு இந்த வண்டியோட டவுட்ஸ் இருக்குது, இல்லை இந்த வண்டிக்கு நான் அட்வான்ஸ் போட போகிறேன் அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் மகிழ் கார் வேர்ல்டுன்னு போட்டு இந்த இடத்துல ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பர் காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணிக்குள்ள கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி அட்வான்ஸ் போடுறதுனா அட்வான்ஸ் போட்டுக்கோங்க, ஓகேவா? இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,75,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணி பாருங்க. உங்க வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. 4,75,000 ரூபாங்க மணினா உங்களுக்கு இந்த வண்டியில் பேங்க் லோனே பார்த்தீங்கன்னா அவைலபிள் பண்ணிக்கலாம். ஸோ லோனை பற்றி அந்த அண்ணனுக்கு என்ன ஏது அப்படின்றத அந்த அண்ணன் கூப்பிட்டு கேளுங்க. அந்த அண்ணன் லோனை பற்றி ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு கொடுத்துருவாரு, சரிங்களா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட என் பண்ணிக்கிற ஃபார்ம். இது மாதிரி நல்ல நல்ல வண்டியெல்லாம் வாங்கணும், விற்கணும், பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்மளோட சேனலை கீழே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை பண்ணிக்கிங்க. லைவ் கேஸ் அடுத்து போகிற வீடியோலாம் பார்க்கலாம்.